நம்ம தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானா பக்கத்திலே கமர்ஷியல் பர்பஸ்க்காகவோ அல்லது வீடு கட்டுறதுக்காகவோ இடம் பார்க்குறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. 5 சென்டில் ரெண்டு பக்கம் தாரோட அமைஞ்ச இடம் தான் இது. வாங்க பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் pothigai properties. இன்றைக்கி நாம பார்க்க போகிற எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டானா பக்கத்தில் இருக்கிற காமராஜ் நகர் ஏரியாவில் இருக்கிறதா நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 சென்டில் ரெண்டு பக்கம் ரோடோட 32க்கு 63ங்கிற அளவில் சூப்பராக அமைஞ்சிருக்க ஃப்ளாட்டு தாங்க நம்மளுடைய ஃப்ளாட்டு. நம்ம இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐடி ரவுண்டான பார்த்தீங்களா, அதுலேருந்து தென்காசி போகிற பாதையில் சபிட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். அது ஆப்போசிட்லேருந்து வந்தீங்கன்னா வெறும் 100 மீட்டர் நம்ம இடத்துல ரீச் ஆயிடலாம். அப்படி இல்லைன்னா ரைட் சைடில் போனீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலுக்கு என்ட்ரா பார்த்தீங்களா மெயின் ரோடு, அதுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடத்துக்கு ரீச் ஆயிடலாங்க. அதுவும் போக பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா GK hyper market, Tenkasi RTO office எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதுவும் போக சுற்றி பாருங்கள், எல்லாம் வருஷத்துக்கே வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்காகவோ இல்லை இது மாதிரி வீடு கட்டி பெரிய பெரிய வீடாக கட்டி நீங்கள் குடியிறதுக்காகவோ சூப்பராக உள்ள ஃப்ளாட்டு தான் நம்மளுடைய இடங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடி தாங்க madurai tenkasi main road. அது பஸ்ஸு லாரி பைக்கெலாம் போகுது பார்த்தீங்களா, அங்கேருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளுடைய இடத்த ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், முக்கியமாக நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.